ஓம் நமச்சிவாய. இன்று வலது கையால் தானம் கொடுக்கலாமா என்பது பற்றிய சிந்தனை துளிகளை கவனிப்போம். கொடையில் சிறந்தவனான கர்ணன் ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து கொண்டிருந்தான். வால் கிண்ணம் என்று போன தலைமுறை வரை சொல்லப்பட்ட கிண்ணம், அதுவும் தங்க கிண்ணத்திலிருந்து எண்ணெயை இடது கையால் எடுத்து வலது கையில் ஊற்றி உடம்பெங்கும் தேய்த்து தடவி கொண்டிருந்தான். அந்த கிண்ணம் கர்ணனுக்கு இடது கைப்புறம் இருந்தது. அதை எடுத்து தன் வலது உள்ளங்கையில் கவிழ்த்து கிண்ணத்தை காலியாக்கி கீழே வைத்தான். கையில் ஊற்றிய எண்ணெயை உடம்பில் தேய்த்து கொள்ள இருந்த நேரத்தில் ஏழை அந்தணர் ஒருவர் அங்கே வந்தார். அவர் தானம் கேட்டார். உடனே கர்ணன் இடது கைப்புறம் இருந்த தங்க கிண்ணத்தை அப்படியே இடது கையாலேயே எடுத்து அந்தணரிடம் நீட்டினான். அதை பெற்றுக்கொண்ட அந்தணர், கர்ணா, இடது கையால் தானம் கொடுக்கக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? ஏன் இப்படி செய்தாய் என கேட்டார். சுவாமி, இடதுகை பக்கமாக இருக்கும் கிண்ணத்தை எடுத்து வலது கைக்கு மாற்றுவதற்குள் எனது மனது வாரிவிட்டால், மேலும் வலது கைக்கு மாற்றுகிற நேரம் கூட நீங்கள் காத்திருக்கக்கூடாது என்பதற்காகவே அப்படி செய்தேன் என்றான் கர்ணன். அந்தணர் வியந்து போனார். கர்ணனை பாராட்டினார். தங்க கிண்ணத்துடன் சென்றார். வியாச பாரதத்திலோ வில்லி பாரதத்திலோ இந்த தகவல் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த கதை சிலரிடம் பரவி இருக்கிறது. ஜெயங்கொண்டார் வழக்கம் என்னும் நூலில் இந்த தகவல் இடம்பெற்றுள்ளது. இதோ அந்த பாடல். வாழிருவி கதன் உல வலக்கையால் எடுத்தும் கொடுக்கும் முன்னே மனம் வேறா வேணாம் என்று ஏழை மறையோர்க்கு இடக்கையாலேயே எண்ணெய் கிண்ணம் ஈந்தானன்றோ. ஆழிதனில் பள்ளி கொள்ளும் பால் பணியும் ஜெயம் கொண்டார் அகன்ற நாட்டில் நாளை என்பார் கொடைதனக்குச் சுடுதியிலே இல்லை என்றால் நலமதாமே. இதில் ஜெயங்கொண்டார் வழக்கம் என்ற நூலில் இந்த பாடல் வருகிறது. தானம் கேட்பவர்களை நாளைக்கு வா என்று சொல்லி இழுத்தடிப்பதை விட இன்றே இல்லை என்று சொல்லிவிடுவது நல்லது என்ற தகவலும் இப்பாடலில் உள்ளது. இதை சொல்லும் பழமொழியே பாடலில் தலைப்பாக நாளை என்பார்க்கு இன்று இல்லை என்பார் நல்லவர் என இடம்பெற்றுள்ளது.
ஜெயங்கொண்டார் வழக்கம் என்றும் இந்த நூலை நாட்டுக்கோட்டை நகரத்தார் மரபைச் சேர்ந்த முத்தப்பன் செட்டியார் என்பவரால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. இது பலருக்கும் பயன்படக்கூடிய செய்தியாகும். தானம் செய்வதை யோசிப்பாமல் தானம் செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த கதையை சொல்வார்கள். ஓம் நமச்சிவாய்.